கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து என்னை நீங்கள் அலங்கரிக்கும் மீனாட்சி மதுரை மீனாட்சி அதாவது மதுரையில் வந்து நேற்று நிகழ்ச்சிக்கு வந்தோம் லைவில் வந்து எல்லா சேனலும் வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம்லாம் போட்டிருந்தாங்க அதே மாதிரி இன்னைக்கு கரெக்டாக வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து மீனாட்சி அம்மனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஆசை இருந்தது காரணம் என்ன அப்படின்னா சினிமாவில் மொத மொத பாடினதே வந்து மதுரை கொழுங்க குலுங்கன்ற ஒரு பாட்டு தான் ஒரு மேடை பாடகராக நான் இருந்தேன் ஆனால் சும்மா அப்படி பாடிக்கிட்டு இருக்கிறப்ப நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நான் நினச்சதே இல்லை ஆனால் தாய் அம்மா வந்து ஆசீர்வாதத்தில் மதுரை குழுங்க குலுங்கன்னு ஒரு பாட்டு கொடுத்து இன்றைக்கி ஆயிரம் படம் பராசக்தி இது இப்போ ரெண்டு பாட்டு பாடி இருக்கிறேன் நாலாம் தேதி ரிலீஸ் மூணாந்தேதி ஆடு ரிலீஸ் ஃபங்க்ஷனு அதில் கூட பாடுறேன் என்ன ஒரு விஷயம் சந்தோஷம்னா நம்மளை மாதிரி ஒரு கிராமிய பாடகருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நான் நினச்சதே இல்லை இந்த நியூ இயரில் அம்மாவை பார்த்த உடனே கண் கிட்ட ஏன்னா பெரிய அம்மா அம்மாவுடைய மருந்து தான் போட்டிருப்பேன் எப்பயுமே மீனாட்சி அம்மாவுடைய மோரம் தான் போட்டிருப்பேன் காரணம் என்னென்னா தாய் தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தா எவ்வளோ நாடு நூறு நாடு கிட்டத்தட்ட போயிருக்கிறேன் கலைமாமணி விருது அது நான் பெருமைக்கு சொல்கிறதுக்காக நான் சொல்லலை எல்லாமே இந்த தான் எனக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதை போதே கண் கலங்குது அது ஒரு தாயை பார்த்த மாதிரியே இருந்தது இன்னைக்கு மீனாட்சி அம்மனை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எல்லா மக்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லோரும் நல்லா இருக்கணும் அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்ட வந்து வேண்டுனேன் கரெக்டாக வந்து அம்பாவை பார்க்கணுன்னு நினச்சி வேண்டுனேன் அதே மாதிரி மதுரையில் இங்கே நியூ இருக்காதுமா எனக்கு நிகழ்ச்சி கிடைச்சிது தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் அங்கே அவங்களுடைய இதில் நிகழ்வில் வாய்ப்பு கிடைச்சிது கச்சேரி பண்ணினேன் கரெக்டாக நாலு மணிக்கு அம்பாவை வந்து பார்க்கணுன்னு வந்தேன் அதே மாதிரி இசை ஜாம்பவான் இளையராஜ ஐயாவை பார்த்ததும் பெரிய கொடுப்பன அதே மாதிரி இன்றைக்கி அம்பாலேயும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மக்களோட மக்களாக போய் தரிசனம் பண்ணிட்டு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எல்லோரும் நல்லா இருக்கணும் அம்பாளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அதுவும் மீனாட்சி தாய் வந்து நினச்சாலே எல்லாம் கொடுப்பாள் நீங்கள் மனமுருகி அதாவது ஒரு தாய்கிட்ட போயிட்டு தான் நம்ம எதாக இருந்தாலும் கேட்போம் அதனால் இந்த ஆண்டும் வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும் நிறைய பாடணும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன் கோயிலை சுற்றி வர்ற வரைக்குமே கண் கலங்கிட்டே இருந்து ஏன்னா அது நம்ம தாயை பார்த்தோமே நம்ம அம்மாவை பார்த்தோமேனு காரணம் அந்த மதுரை குளுங்க குழுங்க அந்த க கல்லு மலை மேலே கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வடம் போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி அப்படின்னா மதுரையினுடைய அஞ்சு கோபுரத்தில் ஒரு கோபுரம் தெரிய கட்டி ஒன்று அதாவது நம்ம பெருமாளை வந்து வரவை மாதிரி அப்படி ஒரு பாட்டு நம்ம யுகபாரதி எழுதியிருப்பாங்க சசிகுமார் சார் இயக்கத்தில் ஜேம்ஸ் சோசன் சார் இசையில் பாடின ஒரு பாட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படங்கள் பாடியிருக்கிறேன் எத்தனையோ விருதுகள் எத்தனையோ நாடுகள் போயிருக்கிறேன் இன்றைக்கும் ஒவ்வொரு முறையும் அம்பாவை பார்க்க பெரிய கொடுப்பனையாக இருக்குது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது அம்பாளுடைய ஆசீர்வாதத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அண்டம் முழுதும் ஒன்றின் அடக்கம் அதுவே ஆனைமுகமெனும் ஓங்கார விளக்கம் சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும் அவனை தொழுந்தால் போதும் நல்லதே நடக்கும் ஆனைமுகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும் நல்லதே நடக்கும் நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவருக்கும் நல்லது நடக்கும் வெற்றிவேல் முருகனுக்கு முருகாக்க அதாவது எல்லாரும் எல்லார் மேலேயும் இந்த வருஷத்துல வந்து எல்லாரும் நீங்க நினைக்கிறது நல்லது நடக்கணும் அதே மாதிரி ஒற்றுமையா இருக்கணும் அன்பா இருக்கணும் யாரையும் யாரையும் வந்து எதிர்க்க கூடாது எல்லாரும் சக மனிதர்கள் தான் நினச்சி எப்பொழுதும் நம்ம வந்து அதாவது என்ன சொல்கிறது நம்ம ஒரு தாய் மக்கள் அப்படின்னு நினச்சி நம்ம வாழணும் ஏன்னா நிறைய பிரச்சனைகள் நிறைய துன்பங்கள் நிறைய கஷ்டங்கள் எல்லாமே இருக்குது இதை இல்லாமல் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஒற்றுமையாக வாழணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஏன்னா நிறைய செய்தி அப்படி தான் இருக்குது ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்